அப்பாடா, ஒரு வழியா கிறிஸ்மஸ் வந்தாச்சு. இனிமே ஆட்டம்தான், பாட்டம்தான், கொண்டாட்டம் தான். அப்புறம் என்ன, நம்ம தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கேக்கு, ஸ்வீட்டு, சாக்லேட்டுன்னு வாங்கி இந்த கிறிஸ்மஸை கொண்டாடிட வேண்டியதுதான். ஏ தம்பி வாடா போலாம்.
வாங்க சாக்லேட் வாங்க போகலாம்.
ஆ அண்ணே,
என்ன தம்பி, என்ன வேணும்?
மாசா கிளாஸா சூப்பரா டேஸ்டா எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்லண்ணே, ஒரு ஐம்பது பைசால சாக்லேட் ஒன்று கொடுண்ணே.
இது என்னது, எவ்வளோ வேணாலும் பரவாயில்லட்டு ஐம்பது பைசா கேட்குறாங்க. ஐம்பது பைசா வாங்கி என்னத்தான் பண்ண போறீங்க? ஏய்யா, காலையில காட்டி என் கடை பார்த்தா அப்படி தெரியுதா? நீங்கள் வேறு வேறு சுவாட்டா மாட்டா என்னப்பா இது?
அண்ணே கொடுங்கண்ணே, கிறிஸ்மஸை கொண்டாடிடலாம், கொடுங்கண்ணே.
சாக்லேட் இதே கிறிஸ்மஸ் வந்துட்டீங்க, இதா இதை எடுத்துட்டு போங்க.
தம்பி வாங்க, அப்படியே நடப்போம். நம்ம தெரிஞ்சவங்க எல்லாம் வராங்களான்னு பார்த்து சந்தோஷமா கொடுத்து கொண்டாடிடுவோம். என்னடா இவ்வளோ தூரம் நடந்துட்டோம், ஒருத்தரும் கண்ணில் பட மாட்டேங்கிறான். ஏய் அதோ அங்க ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சவன் வராப்புல, அவங்க போய் நம்ம கொடுப்போம். ஏ ஹாப்பி கிறிஸ்மஸ் சார். ஏ அட்ரஸா? Wait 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 wait, ஏது அட்ரஸ்?
அண்ணா அட்ரஸ்.
ஏது அட்ரஸ்? கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ்மா. ஆ வெயிட்.
என்னண்ணா இங்கிலீஷ்லாம் பேசுறீங்க?
டேய் ஏன்டா மானத்தை வாங்குற? இதெல்லாம் இங்கிலீஷு, வெளியாளு முன்னாடி மானத்தை வாங்குற.
Which place you come?
Which பிளேஸா? O பிளேஸா?
Oh place இல்லைம்மா, which place?
பா எங்கேருந்து வர?
அண்ணா விஜயவாடா.
விஜயவாடாவா? சரி, நாங்களே ஒன்றும் தெரியாம தான் சுத்திட்டு இருக்கோம், நீ வேற எங்கேயா போய் கேளு போ. ஏய் தம்பி, என்னடா நம்ம பொழப்பு இப்படி இருக்கு? ஸ்வீட்டை கையில வாங்கி வச்சு சுத்திட்டு இருக்கோம், ஒரு பையன் கண்ணில் சிக்க மாட்டேங்கிறான்.
ஐயா பசிக்குதுயா, ஏதாவது சாப்பிட கொடுங்கய்யா.
எங்க இருந்தா கிளம்பி வரீங்களோ தெரியல. உங்களுக்கெல்லாம் மட்டும் மூக்கு ஏத்துறது. போமா போமா, அப்புறம் வாமா. ஆ ஏய் தம்பி என்னடா, ஏய் இதோ அங்க ஒரு சிஸ்டர் வராங்க, அவங்களுக்கு போய் நம்ம கிறிஸ்மஸ் விசேஷ் சொல்லி நம்ம இந்த ஸ்வீட் எல்லாம் கொடுக்கலாம். Sister happy Christmas.
Happy Christmas அண்ணா.
தம்பி சாக்லேட் கொடு சிஸ்டருக்கு.
ஏங்க, கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தால் கொடுங்களேன்.
ஏப்பா, இப்பதான் ஒருத்தரை விரட்டினேன், திருப்பி இன்னொருத்தனை. உங்களுக்கெல்லாம் மட்டும் நாங்க தேடுற ஆளுங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்க. சந்தோஷமா கிறிஸ்மஸ் சொல்லலாம்னு பார்த்தா நீங்களா போய் ஓமா மிச்சம் இருந்தா தரேன், போமா ஓரமா போமா.
நான் கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி எதுக்கு எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுக்குறீங்க?
கிறிஸ்மஸ்னா என்னம்மா, நம்ம இயேசுப்பா பிறந்தாரு, நம்ம பிறப்ப கொண்டாடுறோம், அது எல்லாருக்கும் அறிவிக்கிறோம். நம்ம தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு சாக்லேட்ஸு கேக்குன்னு கொடுத்து சந்தோஷமா கொண்டாடுறது தான் கிறிஸ்மஸ்.
சரி, நானும் தான் பிறந்திருக்கேன், ஏசப்பாவும் ஆண்டவரும் தான் பிறந்திருக்கிறாரு. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
நானும் பிறந்தேன், ஏசப்பா பிறந்தாரு, ஏசப்பா எங்க பாவங்களெல்லாம் மன்னிச்சாரு, கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம், அவ்வளவுதான் கிறிஸ்மஸ். வேற என்ன?
இப்ப ரெண்டு பேத்துக்கு வந்தாங்களே, அவங்க கிட்ட என்ன சொல்லிவிட்டீங்க?
அவங்க என்ன பிச்சைக்காரங்க, போயிட்டு அப்புறமா வான்னு.
ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட அப்படி சொல்லலையே. நம்ம கிட்ட இருக்கிறத வந்து இல்லாதவங்களுக்கு தானே ஆண்டவர் கொடுக்க சொல்றாரு. நம்ம வச்சுக்கிட்டு அது நம்ம வந்து இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள துரத்தி விடுறது அவ்வளவு நல்லா இல்லைல்ல. ஆண்டவர் அதை விரும்ப மாட்டாருங்கண்ணா.
ஆமால சிஸ்டர், இல்லை இத்தனை வருஷமா நாங்க எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு பணக்காரங்களுக்கு அவங்களோட சந்தோஷமா துணிமணி எடுத்து கேக்கு கொண்டு கொடுத்து கொண்டாடுறதா கிறிஸ்மஸ் நினைச்சிட்டு இருந்தோம். இனிமே நீங்க சொன்ன மாதிரியே இல்லாதவங்களோட கொண்டாடி நாங்க சந்தோஷமா கொண்டாடுறோம் சிஸ்டர். இனிமே நாங்க இந்த கிறிஸ்மஸை இப்பயே கொண்டாடி பழகிக்கிறோம் சிஸ்டர்.
சரிங்கண்ணா, ஹாப்பி கிறிஸ்மஸ்ங்கண்ணா.
Happy Christmas to all.